தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. கோவை சிவசக்தி ஜோதிடர். இன்றைய ஆன்மீக சிந்தனை: தெற்கு திசை வைத்து கடவுளை வழிபாடு செய்யலாமா? எந்த கடவுளை தெற்கு பக்கம் வச்சு வழிபாடு பண்ணிக்கோணுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிழக்கால தாங்க எல்லா கடவுளையும் வச்சு வழிபாடு பண்ணிக்கோணுங்க. அப்படி இடம் இல்லாத பட்சத்தில் வடக்கு நோக்கி வைக்கலாங்க. மேற்கு பக்கம் வேண்டாங்க. தெற்கு பக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடராஜர் வச்சுக்கலாங்க, அப்போ தட்சிணாமூர்த்தி வச்சுக்கலாங்க. இந்த ரெண்டு கடவுள் மட்டுமே தெற்கு முகமாக இருக்கணுங்க. மற்றபடி கிழக்கு வைக்கணுங்க. அப்படி இடம் இல்லாதவங்க வடக்கு பக்கம் வச்சுக்கலாங்க. அதனால் ஒன்றும் தவறும் இல்லைங்க. ஸோ இந்த மாதிரி அமைப்பில் தான் கடவுளை வழிபாடு பண்ணணுங்க. துளசி மாடம் அமைக்க வேண்டுங்க. கிழக்கு பக்கமாக நின்று மேற்கு பார்த்துப்பாறு பூஜை செய்யும் வகையிலாக வைக்கணுங்க துளசி மாடம். துளசி மாடம் வழிபட்டால் வாழ்க்கையில் வந்து வளர்ச்சிகள் ஏற்படுத்தி கொடுக்கும். கெட்ட சக்திகள் அண்டாதுங்க. மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடியது துளசியில் வந்து வாசம் பண்ணுவாளுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா துளசி இருக்கிற இடத்துலையும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வில்வம் இருக்கக்கூடிய இடத்துலையுமே இந்த கெட்ட சக்திகளாகப்பட்டது இங்கே கிட்ட வராதுங்க. அதனால் இந்த மாதிரி செடிகளை வச்சு வளர்க்கும் போது அதுக்குண்டான ஆச்சார வழிபாடு முறைகளும் சுத்தபத்தமாக இருக்கணுங்க. குளிக்காமல் அந்த செடிக்கு பக்கம் போகக்கூடாதுங்க. போனீங்கன்னா அந்த செடி வந்து வாடி அழுகி போயிடுங்க. அதனால் ஒரு சில கட்டுப்பாட்டு முறைகள்னு இருக்கணுங்க. அந்த மாதிரி இருந்தால் வச்சு வளங்க. அதனால தவறு எதுவும் இல்லைங்க. வில்வம்லாம் ரொம்ப வந்து ஜாக்கிரதையாக இருந்து வழிபாடு வச்சு வளர்க்கணுங்க. இந்த மாதிரி செஞ்சு போடுங்க, ஒன்றும் பாதிப்பு இல்லை. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.